வணக்கம். என் கரையில் இருந்து ஒருத்தன் என்னை வந்து தேவடியா மயனே அப்படின்னு சொல்லி ஒருத்தன் விட்டுருந்தான். ஏன்னா இப்போ நான் சொல்கிறேன், தேவடியா மயன் சொல்லிவிட்டு திருப்பி நெருக்கி பிடிச்சி கேட்கும் போது அவன் அதுக்கு உதாரணம் சொல்கிறேன். நான் வந்து தேவடியா மயன்னு சொல்லலை, தேவடியா பையன்னு சொன்னேன் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் சொல்கிறான்னா, தேவடியா மயன் அப்படின்னா எங்கள் அம்மா தேவடியான்னு அர்த்தமா, தேவடியா பையனாக்க நான் பல பொம்பள்கிட்ட போகிறோம்னு அர்த்தமா. அதுக்கு உதாரணம் சொல்கிறேன். என் கரையில் உள்ள ஒரு மாமச்சல்னா ஒருத்தன் பொட்ட புறம்போக்கு. இப்போ அவன் என்ன பண்ணானாக்கா 29/12/2023 நாலு பொம்பளையில விட்டு என்னை விளக்கமாறு அடிக்கிறதுக்கு விட்டேன். அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அடிக்க விட்டாங்க. பட் ஆனால் என் தாய் ஆத்தா ஈஸ்வரி தடுத்துட்டா. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, அவன் சொன்ன மாதிரி நான் வந்து எங்கள் தமிழில் ஒரு வார்த்தை இருக்குது, கண்டார ஓலி மகளே அப்படின்னு ஒன்று இருக்குது. அதில் ரெண்டாவதுக்கு நான் வந்து கொண்டார ஓலிகள்னு சொல்கிறது இருக்குது. கொண்டார ஓலின்னா கொண்டவனோட மட்டும் படுக்கிறவ தான் கொண்டார ஓலி. அவள் தான் புருஷன் தவிர வேறு யாரும் போகிறவ இல்லை. ஆனால் கண்டார ஓலிங்கிறது கண்டவனோட போகிறவ தான். அவன் சொன்ன உடனே தங்கச்சி. அதுக்கு ஆதாரம் நிறைய இருக்குது, ரைட்டுங்களா? அவன் சொன்னதுக்கு நான் விளக்கம் சொல்கிறேன், அவ்வளோதான். என்னை எங்கள் அம்மாவை தேவடியான்னு சொன்னான் ஏன்னா என் மாமன்சில் ஒருத்தன், ரைட்டா? அதுக்கு தான் இந்த பதிவை யார் என்னங்கிறத நீ இனிமேல் டீட்டெயிலாக வரும். கண்டார ஓலிக்கும் கொண்டார ஓலிக்கும் வித்தியாசம் இருக்குது. அவன் எப்படி சொன்னான், தேவடியா மயன் என்ன சொன்னானா இல்லையா? தேவடியா மயன்னு சொன்னா அதை விளக்கம் சொல்கிறாங்க வந்து, நான் தேவடியா பையன் தான் சொன்னேன், நான் தேவடியா மயன்னு சொல்லலை அப்படின்னா. அப்போ தேவடியா மயனுக்கு தேவடியா பயலுக்கு வித்தியாசம் அவன் சொல்கிறான், ரைட்டா? அவனுடைய தூண்டுதலின் பேரில் அவனுடைய கோட்பாட்டிலேயே நான் என்ன சொல்கிறேன், கண்டார ஓலி மக, கண்டார ஓலியத்தை என்னை விளக்கம் அடி, அவன் தங்கச்சி தான் என்னை விளக்கம் அடிக்க வந்தது, ரைட்டா? அவளை பற்றி எங்கன்னா பேசவும் இல்லை, ஒன்றும் பண்ணவும் இல்லை. ஆனால் அவள் வந்தா என்னை அடிக்கிறதுக்கு. அதனால் கண்டார ஓலிங்கிறது கண்டவனோட படுத்தவதான் அவன் தங்கச்சி, ரைட்டா? கொண்டார ஓலிங்கிறது கொண்டவனோட பட்டு தான் படுத்தா. அவ யாருன்னா என் பங்காளி, என் ஆறுமுகம் பொண்டாட்டி கொண்டவனோட மட்டும்தான் அவள் படுத்தா, ரைட்டா? அவன் கண்டவனோட அவ போல வந்து அவ பேர் லட்சுமி, ரைட்டா? மற்ற பொம்பளை பற்றி பேசுகிறேன். எனக்கு வந்து அவங்க தூண்டுதலாக அந்த புள்ள வந்துருச்சு, அவ்வளோதான், ரைட்டா? ஓகே, நன்றி. நான் அடுத்த அடுத்த பதிவுக்குள்ள வருவோம். நான் சும்மா விடுவேன். ஏன்னா நான் விளக்கமாத்தால அடிக்க வந்து எவ்வளோ பெரிய ஒரு துஷ்பிரயோகங்கிறத என் மனசாட்சி தெரியும். நான் சும்மா விட மாட்டேன் அவங்கள வந்து. எனக்கு சரியான தீர்வு இல்லாத வரைக்கும் நான் இப்படித்தான். என்னோட ஆத்தா ஈஸ்வரத்துக்கு கோபம் தெரியுதா? என் தாய் இருக்கிற குடியிருக்கிற கோயில் அது வந்து, அது அங்காள பரமேஸ்வருடைய கோபுரம் கலசம் தெரியுதா? நான் எதுவுமே உண்மையை மட்டும்தான் பேசுவேன், பொய் பேச மாட்டேன். என்ன? ஜெய் ஸ்ரீராம், அன்பே சிவம்.